உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன், நடக்க பண்ணுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட இன்றைய விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாய் உங்களோடு கூட ஒரு வேத வசனத்தை நான் சொல்ல போகிறேன். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நடு பகுதியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நடக்க பண்ணுவேன், வழியில நடக்க பண்ணுவேன். எப்படிப்பட்ட வழியாம்? செம்மையான வழியில நடக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நடக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் அதிகம். நடக்க முடியுதுன்னா நான் வந்து காலை வச்சு நடக்கிறத சொல்லலை, வாழ்க்கையில், தொழிலில், வேலை பார்க்குற இடத்துல நடக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் அதிகம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், நடக்க பண்ணுவேன், அதுவும் செம்மையான வழியில நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எங்க போக, என்ன செய்ய, யாது செய்ய, எந்த வழியில போக, எதை செய்யன்னு சொல்லி முடிவெடுக்க முடியாமல் இரு வழியில் சந்தியில் கட்டப்பட்ட கழுதையை போல இருக்கிறீங்களா? என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் நடக்க பண்ணுவேன். நான் நடக்க பண்ணுகிற வழி எப்படி இருக்குமா? செம்மையான வழியா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, செம்மையான வழியில செல்லலைன்னா நம்ம இலக்கை அடைய முடியாது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு இலக்கு, ஒரு இடம் இருக்கிறது, நம்ம அங்கே போகணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டான வழியில் போனால் மட்டும்தான் அந்த இடத்த அடைய முடியும். அதுக்கு எதிர்மாறான ஒரு வழியில் போனால் அந்த இடத்த விட்டு நம்ம தூரமாக தான் விலகி போய்கொண்டே இருப்போம். அப்போ செம்மையான வழி, அதாவது சரியான வழி, வழியில் நடந்தால் மட்டுமே அந்த இலக்கை அடைய முடியும். இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் பல காரியங்களில் செம்மையான வழியை விட்டு ஏதோ வழியில் அலைந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். செம்மையான வழியில நடந்தா இலக்கை அடையலாம், இன்னொன்று எந்த பாதிப்பும் இருக்காது, எந்த உபத்திரமும் இருக்காது, எந்த வேதனையும் இருக்காது. செம்மையில்லாத வழி, அதில் நடந்தால் இலக்கையும் அடைய முடியாது, பிரயாணமும் இன்பமாக இருக்காது. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். யாரை செம்மையான வழியில நடக்க பண்ணுவாராம்? அந்த வசனம் சொல்லுகிறது, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள். யார் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் கர்த்தரிடத்தில் வருகிறோமோ அவர்களை கர்த்தர் செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரிடத்தில் வரணும், கர்த்தரிடத்தில் வரணும். எப்படி வரணும்? அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வரணும். தேவ சமூகத்தில், ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக, விண்ணப்பம் பண்ணுகிற பிள்ளைகளாக, கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருப்பீர்களேயானால் கர்த்தர் உங்களை செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். அன்னாள் தேவாலயத்தில் வந்து வந்தாள், அழுகையோடு வந்தாள், விண்ணப்பத்தோடு வந்தாள். கர்த்தர் செம்மையான வழியில நடத்தினார், சாமுவேலை கொடுத்தார். நீங்களும் தேவ சமூகத்தில் வந்து அழுது கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவீங்கன்னா, விண்ணப்பம் பண்ணுவீர்களேயானால் கர்த்தர் உங்களை செம்மையான வழியில் நடக்க பண்ணுவார். வீடுகளில் இருக்கிற நீங்கள் ஒரு இடத்த சூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் ஒரு அறைக்குள்ளே போய் கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பன், இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர், அப்பா பிள்ளைகளை செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவீராக. யார் யார் அழுகையோடு விண்ணப்பத்தோடு உம்மிடத்தில் வருகிறார்களோ, அழுகையோடு விண்ணப்பத்தோடு உம்முடைய சமூகத்தில் வருகிற பிள்ளைகளை செம்மையான வழியிலே நடக்க பண்ணுங்கப்பா. இனி சரியில்லாத வழியில பிள்ளைகள் நடக்கக்கூடாது. காலத்தையும் நேரத்தையும் விரயம் பண்ணக்கூடாது. ஆண்டவரே, நீர் பிள்ளைகளுக்கு நியமித்த செம்மையான வழியிலே நடக்க பண்ணுங்கப்பா. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து செம்மையான வழியில என் தேவன் நடக்க பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். குடும்ப காரியங்களில், தொழில் காரியங்களில், எதிர்கால காரியங்களில், படிப்பு காரியங்களில், வேலைவாய்ப்பு காரியங்களில், ஊழிய பாதையில் செம்மையான வழியில பிள்ளைகளை நீங்க நடக்க பண்ணுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அழுகையோடு விண்ணப்பத்தோடும் கர்த்தரிடத்தில் வாருங்கள். அவர் உங்களை செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.